ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ஒரு குழப்பமான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் வந்து டக்கு டக்குன்னு அவரோட ரியாக்ஷனை சேஞ்ச் பண்ணதே ஒரு மாதிரி யோசிக்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வெண்ணிலாவை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் இப்போ திடீர்னு பார்த்தோம்னா வெண்ணிலா வந்திருக்காங்க, ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் மெமரி லாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஃபீல் பண்ணாலும் இப்போ வந்து விஜய் ரியாக்ட் பண்ணுறது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் அவங்க சித்தப்பா, அவங்க தான். அதெல்லாம் சொத்து ஆசையில் அவங்க பர்சனல் ப்ராப்ளத்தில் நடந்தது. அதனால் வெண்ணிலா அதாவது வந்து வெண்ணிலா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் காவேரி அவர் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி லவ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்படியே காவேரி அவாய்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் விஜய் பண்ணார். அது கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கு. இது சரியா தப்பான்னு கூட கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியல. இவர் காவேரி இவ்வளோ நல்லது பண்ணதுமே டக்குன்னு இவருக்கு காவேரி மேலே தான் அன்பு அதிகமாக வந்திருக்கணும். இப்போ காவேரியை கூட வச்சுக்கிட்டு வெண்ணிலாவை சரி பண்ணுற விஷயத்தை பார்த்துருந்தா இன்னுமே கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். அது தப்பாக இருந்தால் மன்னிச்சிங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி மெண்டல் குரூப் ஒரு பக்கத்து சந்தோஷப்பட்டு இருந்தாலும் இப்போ விஜய் வந்து வெண்ணிலா கூட அந்த அதாவது அதை அவங்கள பார்த்துக்கிறது, அவங்க மேலே அப்படியே ஒரு கேரிங் இதாக இருக்கிறத பார்த்துட்டு தாத்தா எல்லாருமே இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தா காவேரியுமே ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இப்போ வெண்ணிலா சம்மந்தமாக இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கிட்ட போய் தாத்தா பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து அந்த விஷயத்தையே ரியலைஸ் பண்ணுவார், நம்ம காவேரி கிட்ட சரியாக நடக்கலைங்கிறது. அதனால தான் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக கிளம்பும்போது அவர் எந்த லாஜிக்கில் வந்து லெட்டர் எழுதி வச்சாருங்கிறதான் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. இப்போ லெட்டர் எழுதி வச்சுட்டு உன்னைய தாண்டி தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நல்லா தான் சொன்னார். ஆனால் லெட்டர் எழுதி வச்சதுனால அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மென்டல் குரூப் அந்த லெட்டர் எடுத்து பார்த்துட்டாங்க. அதனால் ரோகிணி இதுக்கப்புறம் அந்த லெட்டரை மாற்றி வைப்பாங்களா இல்லை வந்து கிழிச்சு போட்டுருவாங்களா, எதனால் வந்து இப்போ வெண்ணிலா வந்து விஜயை விட்டு பிரிய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா யோசிக்க தோணுது. அதாவது நிறையா ஸ்டோரியில் லாஜிக் மிஸ்டேக் வந்தாலும் அடுத்தடுத்து நமக்கு எமோஷனல் ஸ்டோரி நிறையா காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அது சம்மந்தமாக நீங்களும் நிறையா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேங்கிற பேரில் விஜய் வெளியில் போயிட்டார் அப்படிங்கும்போது இவங்க வேறு வேறு மாதிரிலாம் கூட கதையை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா காவேரி இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டு கடைசியில் கலெக்டராகவோ பெரிய வந்து போலீஸ் ஆஃபீஸராகவோ கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படிலாம் கூட ஸ்டோரியை கொண்டு போவாங்கல்ல. அதனால் வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்து ஒரு 2-3 எபிசோட் பார்த்துட்டு நம்ம தெளிவான ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.